தோழர் வணக்கம். தோழர் வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
நேத்து ஆபீஸ் வர முடியல.
ஆமா
ஆமா, ஒரு முக்கியமான வேலையாகி போச்சு, அதனால ஆபீஸ் வரல, நேற்று வீடியோ போடல. சரி, இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் தான் நம்ம பார்க்க போறோம்.
ஆமா
தமிழ்நாட்டுல வந்து எல்லாருமே வந்து புலகாயுதம் அடைஞ்சு இருக்கிறாங்க. அதாவது எஸ்சி எஸ்டி மக்கள் கல்வி கடன் தள்ளுபடி பண்ணிட்டாங்க, 48.95 கோடி வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க, ஆகா ஓஹோ அப்படின்னு சொல்லி இடையில மானை தேனை பொன்மானை எல்லாம் போட்டு நிறைய பேர் ரைட் எழுதுற காட்சிகள்லாம் சமூக வலைத்தளம் பார்த்துதான் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா உள்ளபடியே அது மிகப்பெரிய ஆப்பு. யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மிகப்பெரிய ஆப்பு. 48.95 கோடி தள்ளுபடி என்பது ஒரு கண் துடைப்பு நாடகம் அப்படின்ற மாதிரி சில பல தரவுகளை வெளியா இருக்குது. செய்தியிலே சொல்லிட்டாங்க. ஆனா நிறைய பேர் டீகோடிங் பண்ணாம வந்திருப்பாங்க, நாம டீகோடிங் பண்ணிடுவோம். சோ 48.95 கோடி தள்ளுபடி என்பது வெறும் கண் துடைப்பு நாடகம் அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், அதாவது இந்த ஜூஸ் பரி முட்டாய் இது தெரியுமா உங்களுக்கு?
ஆமா ஆமா
மேல பாக்குறப்ப அப்படியே பயங்கர ஹார்டா இருக்கும், பெரிய பொருள் மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா
நாக்கில் வச்சோம்னா சர்ருன்னு அப்படியே போயிடும்.
ஆமா
பஞ்சு மிட்டாயும் கிட்டத்தட்ட அதே மாதிரிதான், பார்த்தா பெருசா தெரியும், நாக்கில் வச்சோம்னா ஃபுல்லா ஒண்ணுலாம் போயிடும்.
பொசுன்னு இருக்க ஒண்ணும் இல்லாம போயிடும்.
அந்த மாதிரிதான் பார்த்தோன்னே 48.95 கோடி அப்படின்னா மிகப்பெரிய விஷயமா தெரியும். ஆனா நிறைய அதுல உள்குத்துலாம் இருக்கு இல்லையா? அந்த உள்குத்துகள் என்ன அப்படின்றத நீங்களே சொல்லுங்க.
கல்வி கடன் தள்ளுபடியில அதுவும் எஸ்சி எஸ்டிக்கு குறிப்பாக இதுவரைக்கும் யாருமே தள்ளுபடி பண்ணல.
ம்
இன்னைக்கு திமுக அரசு அதை செய்திருக்கிறது.
ம் சரி.
ஆனா இதை பாராட்டுறதா இல்ல இது என்ன சொல்றதுன்னே தெரியல.
ம் ம்
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா மிகப்பெரிய திமுக ஏமாத்திருக்கு இந்த மக்களை.
ம் ம்
எப்படி ஏமாத்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 1972 இருந்து 2003 வரைக்கும் ஒரு கிரிட்டேரியா வச்சிருக்காங்க.
ம் ஆமா ஆமா, அந்த கிரைட்டீரியாவுக்கு தள்ளுபடி. சரி.
ஆமா, அது வந்து பார்த்தோம்னா எல்லா கல்வி கடனும் இந்த எஸ்சிஎஸ்டி பிறந்தவங்க வந்து எல்லா யார் யாரு கல்வி கடன் வாங்கியிருக்காங்களோ அனைத்து கடனும் தள்ளுபடி 2003 வரைக்கும்.
ம் ம் சரி. ஆ ஆ
2003ல இருந்து 2010 வரைக்கும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு மட்டும்தான் கல்வி கடன் தள்ளுபடி.
ம் ம்
ஒருத்தர் பிஎட் படிச்சிருப்பாரு, அவருக்கு தள்ளுபடி கிடையாது.
ஓ ஓ ஓ ஆமா. ஆ ஆ கண்டிப்பா.
ஒருத்தர் அவர் கல்வி கடன் வாங்கியிருப்பார்ல, அதுக்கடுத்து அக்ரி படிச்சிருப்பாரு, கல்வி கடன் வாங்கியிருப்பாரு, அவருக்கு தள்ளுபடி கிடையாது.
ம் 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 ம்
இன்ஜினியரிங் படிச்சிருப்பாரு, அவர் கல்வி கடன் தள்ளுபடி கிடையாது, வாங்கியிருப்பாரு, தள்ளுபடி கிடையாது.
ம் ம் ஆ
நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா 1972ல இருந்து நீங்க தள்ளுபடி பண்றீங்க.
ம் ம்
1972ல கல்வி கடன் வாங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏறக்குறைய அவருக்கு வந்து 20 வயசு இருக்கும்.
ம்
அப்ப ஆமா, அப்ப அவர் எந்த வருஷம் பிறந்திருப்பாரு?
அப்ப ம் ம் 52 ஒரு ம்
52. ஏறக்குறைய வந்து 52ல பிறந்தவர் உயிரோட இருப்பாரா?
ம் 52ல பிறந்தவர் அப்படின்னா இப்ப நம்ம கணக்கு பண்ணோம்னா ஏறக்குறைய அவருக்கே வந்து 78 வயசு ஆயிருக்கும்.
78 வயசுக்காருக்கு தள்ளுபடி பண்றது என்னையா லாஜிக்கு? நீ யாருக்கா தள்ளுபடி பண்றீங்க? இன்னைக்கு அன்எம்ப்ளாய்மெண்டா இருக்கான்ல, அவனுக்கு தள்ளுபடி பண்றது கரெக்டான விஷயம்.
கண்டிப்பா.
நீ 78 வயசு உயிரோட இல்லாதவனுக்கு தள்ளுபடி பண்றீங்களா? நான் கேட்கிறேன் முத்த, நான் என்ன கேட்கிறேன், திராவிட அரச திமுக அரச பார்த்து கேட்கிறேன், நீங்க யாருக்கு கல்வி கடன் தள்ளுபடி பண்றீங்க?
ம் ம் அந்த மாதிரிதான் இருக்குது. ம் சொல்ல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் சொல்ல இது. ஏன்னா சமூக வலைத்தளங்கள் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி எல்லாரும் ஆகாவும் எழுதுறாங்க. 1972ல வந்து ஒருத்தன் வந்து கல்வி கடன் வாங்குறான் அப்படின்னா அவனுக்கு வயசு வந்து 52ல இருந்து பிறந்தனா இருப்பான்.
ஆமா,
அப்ப இருந்து இப்ப கணக்கு பண்ணா அவனுக்கு 78 வயசு இருந்திருக்கும். அப்ப செத்த நபர்கள் அதை பாதி பேர் உயிரோட இருக்க மாட்டாங்க, பாதி பேர் உயிரோட இருந்து இருப்பாங்க, பாதி பேர் கல்வி கடனே வந்து செலுத்தி இருப்பாங்க.
கண்டிப்பா.
அப்ப அவங்க யாரு கல்வி தள்ளுபடி பண்றாங்க?
ரெண்டாவது வந்து கல்வி கடனே அந்த காலத்துல ஒரு சிலர் தான் வாங்கியிருப்பான். அந்த அளவுக்கு அவேர்னஸ் கிடையாது.
ஆமா ஆமா. ம் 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 ம்.
ஷெட்யூல் காஸ்டுக்கு, ஷெட்யூல் ட்ரைபல் மக்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அவேர்னஸே கிடையாது.
ஆமா.
இவன் கல்வி கடன் எப்போ வாங்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவனுக்கு ஒரு அவேர்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது 1995க்கு முன்னாடி தான் அவனுக்கு அவேர்னஸே வருது.
ம். வருது. ம் ம் ம்.
கல்வி கடன் வாங்கி படிக்கலாம்ன்ற அவேர்னஸ் உருவாகுது. இந்த 95க்கு முன்னாடி வந்து அந்த அளவுக்கு கல்வி கடன் அவேர்னஸ் கிடையாது.
ஆமா. ம் ம் ம்.
அதே மாதிரி வந்து அந்த 90க்கு முன்னாடி இருக்கவங்க எல்லாம் பெரும்பாலும் உயிரோட இருக்க மாட்டாங்க.
ம். கண்டிப்பா. ம் ம்.
90க்கு முன்னாடி அவங்களுக்குலாம் 55 56 வயசுக்கு மேல இருக்கு.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப கல்வி கடன்
ஒரு மனிதனுடைய சராசரி வாழ்வியல வந்து 55 வயசு தானே.
அவ்வளவுதான். அதுக்கு முன்னாடி அப்ப நீங்க வந்து கல்வி கடன் யாருக்கு தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னா, இப்ப கரண்ட்ல படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கான் அண்ணன் 2000க்கு மேல 2024ல 2020 வரைக்கும் படிச்சிருப்பான், 4 வருஷம் வேலை இல்லாம இருப்பான்.
ம் ம். ம். ம் ம். 2000க்கு மேல அப்படி கூட எடுத்துக்கலாம். ம் ம். ஆமா.
அவனுடைய கல்வி கடன் தள்ளுபடி பண்ணீங்கன்னா அவன் வந்து லோன் வாங்கி ஒரு பிசினஸ் பண்ணலாம், ஒரு தொழில் பண்ணலாம்.
ம்.
நீ யாருக்கு தள்ளுபடி பண்ற?
ம் ம் ம்.
நான் கேட்கிற கேள்வி அது.
ம் ம்.
அதுக்கு இன்னொரு விஷயம், 2010ல ஒரு கிரிட்டீரியா வச்சிருக்காங்க இல்லையா, அது மருத்துவம் சார்ந்த படிப்புக்கு வச்சிருக்காங்க.
ம் ம் ம். ஆமா.
இருக்கிறதுலே மருத்துவ படிப்புக்கு வந்து சீட் கம்மி, அவங்களுக்கு மட்டும் அந்த துறை மட்டும் நீ வந்து தள்ளுபடி பண்ற.
ம். ம் ம். ம் ம்.
பிஎட் அதிகமா படிச்சாங்க, இன்ஜினியரிங் அதிகமா படிச்சாங்க, அக்ரி அதே மாதிரி படிச்சாங்கன்னு வச்சுக்கிறோமே, இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ஏன் தள்ளுபடி பண்ணல?
ம் ம் ம். அதிகம் படிச்சாங்க. ஆமா ஆமா. பண்ணல. இப்ப 2010 நீங்க சொன்ன மாதிரி 2010ல வந்து இந்த மருத்துவம் சார்ந்த பணம் வந்து தள்ளுபடி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அப்ப மருத்துவம் படிச்சவங்க ஓரளவுக்கு இன்னைக்கு வந்து வெல் செட்டிலா தான் இருப்பாங்க.
அப்போ அப்ப நீங்க யார் தள்ளுபடி பண்றது?
அவங்க தள்ளுபடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களே கட்டிருப்பாங்க கண்டிப்பா.
அவன் பூரா பணம் கட்டிருப்பான்.
இன்கேஸ் கட்டலாம் கூட நம்ம ஓகே, நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம், தள்ளுபடி பண்ணாங்க. ஆக்சுவலா வந்து இப்ப மருத்துவம் சாராத படிப்புகள் நீங்க சொன்ன மாதிரி இதர பின்ன இன்ஜினியரா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து பிஎட்டா இருக்கட்டும், அந்த மாதிரி நபர்கள் தள்ளுபடி பண்ணாதான் அவங்களுடைய வாழ்வியல் அவங்க மேல வருவதற்கு ஒரு உதவி புரிந்த மாதிரி இருக்கும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, 2010ல வந்து பிஎட் படிச்சவன் எல்லாம் படிச்ச என்ன வேணாலும் டிகிரி முடிச்சு லோன் வாங்கியிருக்கவன் அவனுக்கு வயசு இன்னைக்கு 40 ஆயிருக்கும்.
ம். ம். ம் ம். ஆமா. ம்.
2010ல லோன் வாங்கியிருக்கவனுக்கு இன்னைக்கு 40 வயசு, அவனாலேயே ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆமா ஆமா. ம்.
2003 வரைக்கும் நான் தள்ளுபடி பண்றேன் அப்படின்னா அப்ப ஏறக்குறைய 47 வயசு இருக்கும் அவனுக்கு வந்து.
ம். ம் ம் ம்.
புரியுதுங்களா? இந்த இது நான் இந்த இதுல இருந்து வாங்கினவன்
கண்டிப்பா. ஆமா ஆமா. 2000ல அவன் வந்து லோன் வாங்குறான் அப்படின்னா அவன் 20 வருஷம் முன்னாடி பிறந்தவனா இருப்பான்ல.
கண்டிப்பா இருந்திருப்பான், அப்படி இருப்பான்.
1980ல பிறந்தவனா இருப்பான்.
அவனுக்கு 40 வயசுக்காரனுக்கு நீ தள்ளுபடி, அவனுக்கு கூட நீ தள்ளுபடி பண்ணல, அவனுக்கே நீ தள்ளுபடி பண்ணல, தள்ளுபடி பண்ணல.
ம். தள்ளுபடி பண்ணல, தள்ளுபடி பண்ணிருக்கலாம், தள்ளுபடி பண்ணியிருந்திருக்கலாம்.
நீ குறைஞ்சது வந்து ஒரு 30 வயசு, 30 27 வயசு அந்த ரேஷியோல இருக்கணும் நீ தள்ளுபடி பண்ணா உண்மையிலேயே கரெக்டான விஷயம், சர்வே பண்ண முடியும்.
ம் ம். ம் ம். அவன் அப்படின்னா சர்வே பண்ண முடியும்.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு படிச்சு முடிச்சு ஒரு 4 வருஷம் வேலை இல்லை சார், கல்வி கடன் வாங்கி படிச்சிருக்கான், ஒரு பிஎட் படிச்சிருக்கான், ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருக்கான், ஒரு அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்கான், இல்ல மருத்துவம் படிச்சிருக்கான்.
ம் ம். ம் ம். ம் ம். ம் ம். ம் ம் ம். ம் ம். ம் ம்.
அவனுக்கு தள்ளுபடி பண்ணா அவன் ஒரு பிசினஸ் வைக்கிறதுக்கோ ஒரு கடை வைக்கிறதுக்கோ அதுதான் வந்து சமூகத்துடைய வளர்ச்சி.
ம். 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 கண்டிப்பா.
ஆனா இந்த பணத்தை வந்து வருஷம் வருஷம் நீ ரிட்டர்ன் பண்றீங்கல்ல, ஏன் 49 கோடின்னு போடுற?
ம்
ஏன் 100 கோடியா போடு, இந்த பணத்தை எஸ்சி எஸ்டி ஃபண்டு பணத்தை போடு.
போடலாம்ல.
நீ ஏன் ரிட்டர்ன் பண்ணணும்னு நினைக்கிற?
ஒவ்வொரு வருஷமே வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்கின்ற அந்த எஸ்சி எஸ்டி ஃபண்ட் வந்து ரிட்டர்ன் பண்றாங்க.
ஆமா, ரிட்டர்ன் பண்றாங்க. இன்னொரு விஷயம் கேக்குறேன், இந்த இந்திய ரிசர்வ் பேங்க் உருவாற காரணம் 1935 ஏப்ரல் 1ஆம் தேதி தான் இந்திய ரிசர்வ் பேங்க் உருவாச்சு. அது யாருடைய கட்டுரையில, யாருடைய சிஸ்டத்துல, யாருடைய ஃபார்முலால உருவாச்சு? புரட்சியாளர் அம்பேத்கருடைய ஃபார்முலா தானே இந்தியன் ரிசர்வ் பேங்க். அந்த ரிசர்வ் பேங்க் கூட தனித்தனி கந்து வட்டி கும்பல் மாதிரி இருந்ததை கூட இந்திரா காந்தி தான் 1969 வந்து இந்தியாவுடைய பிரதமரா இருக்கும்போது அவங்க தான் வந்து நேஷனலைஸ் பேங்கா மாத்துறாங்க. ஏறக்குறைய வந்து மிகப்பெரிய பேங்கா அதுல 14 ஒரு முக்கியமான பேங்க், அதுல நூறாயிரக்கணக்கான பேங்குகள் வருது. இத நேஷனலைஸ் பேங்கா மாத்தின காரணம் தேசியமயமாக்குறாங்க, ஆயில் நிறுவனத்தை தேசியமயமாக்குறாங்க இந்திரா காந்தி. அது மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் வந்து நடைமுறை. புரட்சியாளர் அம்பேத்கர், இந்திரா காந்தி ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வந்தாங்க வளர்ச்சிக்கு. அந்த ஐந்தாண்டு திட்டத்துல கூட வந்து பார்த்தோம்னா இந்திரா காந்தி குடியிருப்பு திட்டம் இருந்துச்சு. நீ எஸ்சி எஸ்டிக்கு வந்து நீங்க வந்து கல்வி கடன் தள்ளுபடி பண்றவங்க வந்து ஒரு பிளான் பண்றீங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்திரா காந்தி மாதிரி ஐந்தாண்டு திட்டம் மாதிரி இந்த மக்களுக்கு போற திட்டமா இருக்கணும்ல. சும்மா கண் துடைப்புக்காக வந்து நாங்க வந்து 48 கோடியை தள்ளுபடி பண்றோம். யாருக்கு 40 வயசுக்கு கீழே, அதாவது 40 வயசுக்கு மேல இருக்கணுக்கா தள்ளுபடி பண்ற? குறைஞ்சது 25 வயசு.
அதான் நம்ம ஆரம்பத்துல சொன்னோம். சும்மா வந்து ஒரு ஜூஸ் புரி மிட்டாய் மாதிரியும் பஞ்சு மிட்டாய் மாதிரியும் வெளில பெருசா காட்டிட்டு டக்குன்னு சப்புன்னு போற மாதிரி பண்ணி.
திமுகவும் சரி அதிமுகவும் சரி, அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி, எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி குறிப்பா வந்து தங்க நகைகள் கூட்டுறவு பேங்க், கிராம வங்கியில நீங்க எல்லாம் அடகு வச்சிருந்தீங்கடா, உடனே வந்து நீ என்ன இந்த வருஷம் வந்து உங்களுக்கு தள்ளுபடி பண்றோம். கிராம வங்கியில போய் எங்கேயா குறிப்பா வந்து எஸ்சி எஸ்டி மக்கள் யாரையா அப்படி தங்க வச்சிருக்கான்? தங்க எவனாவது போட்டிருக்கானா? தங்கமே இல்ல.
மைனூட் பாலிடிக்ஸ் மாதிரி
இதுவே வந்து கூட்டுறவு பேங்க்ல வந்து நிலம் வச்சிருக்கவங்க தான் அங்கே அக்கௌண்ட் இருக்கும். என்கிட்ட லேண்ட் இருந்துச்சா நான் கூட்டுறவு பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கும். நான் நிலம் எப்படி போய் நான் எம்டிசி பேங்க்ல வைக்க முடியும்? எம்டிசி பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குமா? இருக்கவே இருக்காது தலைவா. அது முழுக்க முழுக்க பிசிக்கு எம்பிசி மக்கள் தான் அதிமுக திமுக வந்து மாறி மாறி தங்க நகை கடன் தள்ளுபடி பண்ணுது. அது அதுல வந்து ஒரு கிரிட்டீரியா வச்சிருக்கீல்ல, எப்படி வச்சிருக்காங்க? திமுகவும் சரி அதிமுகவும் சரி, ஒரு வருஷம். இப்ப போன வருஷம் இந்த கல்வி இந்த தங்க கடன் நகை கடன் தள்ளுபடி பண்றாங்கன்னா ஒரு வருஷம் இருக்கும். அப்ப 6 மாசத்துக்கு முன்னாடி வச்சிருக்கவங்களுக்கு மட்டும் எலிஜிபிள் அப்படின்னுவாங்க. அது மட்டும் கரண்ட்ல பாக்குற இல்ல, இதையே நீ கரண்ட்ல வந்து எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் நீ வந்து தள்ளுபடி பண்ணல, கரண்டா பாக்க மாட்டற. அப்ப நீ தள்ளுபடி பண்ணா 2024 வரைக்கும் எஜுகேஷன் லோன் வாங்கினவன், அதாவது வந்து அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருப்பா இல்லையா 2024ல, அவ எந்த துறையில கல்வி கடன் வாங்கினாலும் தள்ளுபடி பண்ணா மட்டும்தான் திமுக உண்மையிலே எஸ்சி எஸ்டி மக்கள் மீது ஒரு வளர்ச்சிக்காக பாடுபடுன்னு சொல்லலாம்.
தள்ளுபடி பண்ண முடியாமலாம் கிடையாது, தள்ளுபடி பண்ணுவதற்கு அமௌண்ட்டும் இருக்குது ஏன்னா ஒவ்வொருவருமே எஸ்சி எஸ்டி மக்களுடைய பணத்தை ஃபுல்லாமே ரிட்டர்ன் அனுப்பி இருக்காங்க, செலவு பண்ணாம அனுப்பி இருக்காங்க.
முடியும். இருக்கு. ஆமா, ஆமா.
இன்னும் சொல்ல போறா எஸ்சி எஸ்டி மக்களுடைய அந்த பணத்தை எடுத்து இதர பின்ன திட்டங்களுக்கு கூட பயன்படுத்தி இருக்கிறாங்க.
ஏன் நம்ம கலைஞர் கூட வந்து இந்த வீடு கட்டு திட்டத்துக்கு பயன்படுத்தலையா? இது மாதிரி நிறைய சொல்ல முடியும். நீங்க என்னத்துக்கெல்லாம் பயன்படுத்துறீங்க, நான் அதெல்லாம் சொல்ல விரும்பல. நீங்க கல்வி கடன் தள்ளுபடி பண்றோம்ன்றீங்க. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களை 2024 கோர்ஸ் கம்ப்ளீட் ஆனவன், அது பிஎட் படிச்சவனா இருக்கட்டும், அது இன்ஜினியரிங் படிச்சவனா இருக்கட்டும், அக்ரிகல்ச்சர் படிச்சவனா இருக்கட்டும், அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த படிப்பா இருக்கட்டும், எந்த படிப்பு சார்ந்தவனாக இருந்தாலும் 2024 வரைக்கும் நீ தள்ளுபடி பண்ணா மட்டும்தான் உண்மையிலே SC ST வாக்கு வங்கியை பெற முடியும். இல்லாட்டி வாக்கு வங்கியை பெற முடியாது.
இல்ல, இது மக்கள் வந்து இயல்பாய் உணர்ந்துருவாங்க.
ஆமா,
அதாவது இது வந்து ஒரு கண் துடைப்பு நாடகம் தான் அப்படின்றது இயல்பாய் உணர்ந்துருவாங்க. அவங்க வந்து ஒண்ணும் இல்ல, இப்ப தமிழக அரசாங்கம் தள்ளுபடி பண்றோம் அப்படின்ற மாதிரி மொட்டையா செய்தி வெளியிட்டதா கூட நம்பி இருப்பாங்க.
இருந்தாலும்
அவங்க தெளிவாக சொல்லிடுறாங்க, 1972ல இருந்து 2010 வரைக்கும் இருக்கிற கல்வி கடன் தள்ளுபடி பண்றோம் அப்படின்னா மக்கள் உணருவாங்களே.
ஆமா
இப்ப 1972ல இருந்துன்னு சொல்றாங்க அப்படின்னா அப்ப 72ல ஒரு எஜுகேட் அது கடை வாங்குற வயசுன்றது வந்து ஒரு 20 வயசா இருக்கும். அவன் பிறந்தது 1952 இருக்கும். அப்ப 52னா 52ல இருந்து இப்ப 2025 வரைக்கும் வயசு எடுத்துன்னா 78 வயசு இருக்கும். அப்ப 78 வயசு இருக்கிற ஒரு கிழவனுக்கான நீங்க தள்ளுபடி பண்றீங்க அப்படின்ற மாதிரி மக்கள் சிந்திப்பாங்களே.
ஆமா.
மக்கள் ஒண்ணும் முட்டாள்கள் கிடையாது.
இன்னும் இதுல ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, 1990ல வந்து அந்த திருமாவளவன் தலைமை ஏற்கிறாரு. 90ல இருந்து 99 வரைக்கும் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய புரட்சி வெடிக்குது தமிழ்நாடு முழுவதும். இதனுடைய புரட்சியின் தொடக்கமா வந்துதான் 2000ல வந்து விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்கள் வந்து கல்வியை நோக்கி நகர்றாங்க. அப்ப வந்து எஜுகேஷன் லோன் சம்பந்தமா வந்து அண்ணன் திருமா எஜுகேட் பண்றாருங்க மக்களை. எங்கெங்க தாட்ல லோன் என்ன வருது, படிக்கிறதுக்கு என்ன லோன் வருதுன்றத வந்து விடுதலை சிறுத்தையில டோட்டலா எஜுகேட் பண்றாரு,
சட்டத்திட்டங்கள் சம்பந்தமான விழிப்புணர்வே அவர் தான் கொடுக்குறாரு.
அவர் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான்
எஸ்சிஎஸ்டி வழக்குன்னு ஒண்ணு இருக்குப்பா, அதை வந்து நீங்க பதிவு பண்ணுங்கன்னு சொன்னதே அவரு தான்.
அதுக்கடுத்து 2003ல இருந்து தான் எஸ்சிஎஸ்டியே வந்து இந்த எஜுகேஷன் லோன் அவேர்னஸ் வாங்கி எஜுகேஷன் லோனே வாங்குறேன் 2003க்கு பின்னாடி.
அப்ப நியாயப்படி அவங்க வந்து தள்ளுபடி பண்றதாக இருந்தா 2003க்கு அப்புறம் இல்லாட்டி 2010க்கு அப்புறம் கூட தள்ளுபடி பண்ணியிருந்திருக்கணும். அதுதான் வந்து ஒரு
இல்ல நீங்க என்ன சொல்றா, 2000ல இருந்து 2020 வரைக்கும் தான் வந்து இவங்க வந்து அதிகமா எஜுகேஷன் லோன் வாங்கின காலம். இந்த இதுல நீ 2020 வரைக்கும் தள்ளுபடி பண்ற மட்டும்தான் நியாயமான விஷயம். நம்ம கோர்ஸ் கம்ப்ளீட் நம்ம சொல்றோம்ல 2024, ஒரு 2020 வரைக்கும் கூட நீ எல்லாத்துக்கும் தள்ளுபடி பண்ணலாமே. அதுல 2010ல கூட பாருங்க, 2003 வரைக்கும் எல்லா துறைக்கும், 2003க்கு அப்புறம் வந்து மருத்துவத்துறை சார்ந்த இது என்னடா நாடகம் டேய், இந்த நாடகத்தெல்லாம் நாங்க எத்தனை நாடகம் பாக்குறது?
மருத்துவத்துறை மட்டும்.
பல நாடகம் பார்த்துட்டேன், இனி நாங்களும் பராசக்தி நாடகம் பார்க்கணும் போல.
சரி தோழர், சரி தோழர்.
ம்
ஸோ வந்து இது 2-3 நாட்களுக்கு முன்னாடியே வந்த செய்தி. இந்த செய்தியில எவ்வளவு உள்குத்து இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லியே ஆகணும் அப்படின்றக்காக இந்த காணொலி.
ம்
அதாவது தள்ளுபடி பண்ண முடியாத அளவிற்கு அரசாங்கத்திட பணம் இல்லாமலாம் கிடையாது, பணம் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வருடமே எஸ்சி எஸ்டி மக்களுடைய அந்த ஃபண்டை வந்து ரிட்டர்ன் அனுப்பிக்கிருக்காங்க. செலவு பண்ண முடியல, எங்களால செலவு பண்ண முடியல அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்புறாங்க. ரெண்டாவது ஆய்வுகள் கூட பண்றாங்க.
ஆமா.
எஸ்சி எஸ்டி மக்களுடைய ஃபண்டை எடுத்து வேற பல திட்டங்களுக்கு, இதர பின்ன மற்ற சமுதாய மக்களுடைய திட்டங்களுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்ற மாதிரி கூட ஆய்வுகள் பண்ணிக்கிட்டு இருப்பதாக செய்தி கூட வெளியா இருக்குது. ஸோ அது கடனை தள்ளுபடி பண்ண முடியாத அளவுக்கு பணம் இல்லாம இல்ல, பணம் இருக்குது. ஆனா பணம் தள்ளுபடி பண்ணுவதற்கு இந்த அரசாங்கத்துக்கு மனசு இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்.
இல்ல, ஷெட்யூல் கேஸ்ட் ஒருவேளை வந்து பொருளாதார ரீதியா கல்வி ரீதியா வளர்ச்சி அடைஞ்சிட்டா பிற்காலத்துல திருமாவளவன் முதலமைச்சரானான்னு ஒரு அச்சத்துல வந்து அவங்க வந்து இவங்கள 2003க்கு முன்னாடி தள்ளுபடி பண்ணல. முழுக்க முழுக்க இதுதான் இதனோட விஷயம்.
எது வேணாலும் நடக்கட்டும், ஆனா எந்த செய்தி நடந்தாலும் சரி அதை முழுக்க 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 டீகோடிங் பண்ணி மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தும் கூறிக்கொண்டு பார்ப்போம். தமிழக அரசாங்கம் இந்த தேர்தலுக்குள்ள 2010க்கு அப்புறம் கல்விக்கான தள்ளுபடி பண்ணாங்கன்னா மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு கற்பியோன் புரட்சி என்ற புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.